கட்டினீங்கன்னா வருஷத்துக்கு இவ்வளோன்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டை போட்டு நான் நாலாயிரமோ ஏழாயிரம்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏழாயிரம்னு சொன்னாங்க. கட்டிட்டிங்கன்னா அக்கௌண்ட் ஆக்டிவ் ஆகிடும். அதுக்கப்புறம் வருஷம் ஒரு ஐநூறுரூபாயாவது, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஐநூறுரூவா போட்டிங்கன்னா தான் சரியாக வரும்னாங்க. அதை கட்டி அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் ஐநூறு ஐநூறுரூவா போட்டேன். பதினைந்து ஆண்டு முடிஞ்சதுக்கப்புறம் போய் எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் you won't believe, நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் இருக்குன்னாங்க. எப்போவோ போட்ட பன்னெண்டாயிரம் ரூபாய் நாற்பத்தெட்டாயிரமா ஆயிடுச்சு பாருங்க. அதை என்ன பண்ணீங்கன்னா எடுத்து செலவு பண்ணிட்டான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ணல. சரியா? இந்த காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்டோரியே இருக்குது. ஸ்டோரியில் நிஜமாக நடந்தது தான். இவர் பெஞ்சமின் ஃப்ராங்க்லின் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு தௌசண்ட் பவுண்ட்ஸ் எடுத்து ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு இதுக்கு மந்த்லி அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு சதவீத இன்ட்ரெஸ்ட்டு. நம்ம சாதாரண சேவிங்ஸ் பேங்க்கில் போட்டால் நாலு பர்சன்ட் வருதுல்ல, அதுபோல் ஒரு அஞ்சு சதவீத இன்ட்ரெஸ்ட் வர்ற மாதிரி ஒரு டெபாசிட் பண்ணி இந்த டெபாசிட் நூறு ஆண்டுகளுக்கு எடுக்கக்கூடாது யாரும் அப்படின்னு அவர் மேக்ஸில் பெரிய கில்லாடி, அவர் கணக்கெல்லாம் போட்டே சொல்லிட்டு போயிட்டார்.